அன்பாகவே பாதம் பணிந்து கொண்டிருக்க எனக்கும் நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா தேவா ஓம் நமச்சிவாய நமக, ஓம் சத்யாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. ஆதி சிருஷ்டியாவது முதல் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கு மகர்ந்த காரணமாக அசுரகுருவான சுக்கராச்சாரியார் சுரசிகர் மாயையை படைத்து அசுரர்களை கட்சி கட்டளையிட்டார். அதன்படி சுரசியாப்பட்டவள் காலை நிமிடப்படி காசிவ முனிவன் மூடி முதல் ஜாமத்தில் சூரதனையும், இரண்டாம் ஜாமத்தில் செங்கமோனையும், மூன்றாம் ஜாமத்தில் தாடுகளையும், நான்காம் ஜாமத்தில் அஜமுகி என்ற பணியை பெற்றார்கள். அவர்களோ அரணை குருதவம் புரிந்து அகோர வரங்கள் பெற்று விமல வேக்கனை அறுபத்து விண்ணவரை சிரவைத்து பக்தர்களை சித்து வந்தார்கள். மிக தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து என தந்தை சோர்வானை கண்டு முறையிட சோறுமானோ கோபத்தால் நெட்டிக்கண் திறக்க நெட்டிக்கண் நிலவிருந்து ஆறு தீப்பொறிகள் கிளம்ப ஆறு தீப்பொறிகளையும் அக்னி எதிராகப்பட்டவன் கரத்தில் தாங்கி வெப்பத்தின் சுகாயுதம் அந்த கங்கையிட ஒப்படைக்க கங்கையாகப்பட்டவள் கையிலே உள்ள சரண மத்தியில இறக்க அதன்படி அருவருமாகி அநாதியில் பலவா ஒன்றாய் பிரமமாய் நின்று சொல்ல பிரமணியாக கருணைக்கு முகலால் எண்ணமும் உண்டு ஒரு திருமுருகன் உதித்தால் உலகம் ஐய என்பது போல் யாம் அவதரித்தோம். தரித்து பக்தர்களையும் தேவர்களையும் இம்சைப்படுத்திய சூரபதுமனின் வரக்கடை இருவராக பிளந்து ஒரு பாதி சேவர் கொடியாகவும் மற்றொரு பாதி மயிலாக உண்டு தேவ சேனாதிபதி வட்டமும் விட்டு தெய்வ யானை மணந்து என்னை நாடில் மத்திய கண்டு பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். அதோ வீணாகனப்பிரியர் என்னை வைத்துள்ளர் நாரதர் வந்து கொண்டிருக்கின்றார். காரணம் யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பது போல நாரதர் வருகிறார். முன்னே அவருடைய கானம் வந்திருக்கிற முன்னே சற்றே கவனித்து பாருங்களாம்.
நீயே என் வாழ்விற்கு கதியானவன் முருகா.
விளையாட
இணை காக்கும் துணையானவன், இணையாக இணை காக்கும் துணையானவன், நீயே என் வாழ்வீர்கள் இணையானவன். தாயாகி எமையாளும் தமிழ் தெய்வமே,
தாயாகி எனையாளும் தமிழ் தெய்வமே,
தாயாகி எமையாளும் தமிழ் தெய்வமே, கண்ணாமுதாயினிக்கும் தனி தெய்வமே, முருகா நீயே என் வாழ்வீர்கள் இணையானவன். காயான உள்ளங்களை கனியாக்குவார்,
தாயான உள்ளங்களை கனியாக்குவார்.
காயான உள்ளங்களை கனியாக்குவார், கந்தா என்றால் போதும் பிணி போக்குவார்,
கந்தா என்றால் போதும் பிணி போக்குவார்.
வாயார உரைப்பார மரமோட்டுவார்,
வாயால உரைப்பான வரம் போட்டுவார்.
வாட்டி துதிப்போர்க்கு வழிகாட்டுவார், வாழ்த்தில் துதிப்போர்க்கு வழிகாட்டுவார். முருகா
நீயே என் வாழ்விற்கு
கதியானவன். பழனி பெற்று பாலகுமார் பக்தருக்கு ஞானமும் என்று பண்புடவரே ஆனாமுது ஐவேல் அரசே ஞானகாரனே. வணக்கம் ஐயனே. வருக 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 நாரத பிரம்மமே வருக. உங்களுடைய வருகை நல்வரவா இருக்கட்டும். இருந்தாலும் தாங்கள் நல்லவர்களே இந்த கழுதாசலம் மேலும் பெருமடைகின்றது. வந்தாரை வரவேற்பது நம்முடைய பண்பாடு. தமிழ் கடவுளாகிய தங்களை வரவேற்காமல் இருக்க முடியுமா? நேரத்திலே எப்பேற்பட்ட வரவேற்புகளை கொடுக்க வேண்டும் பார்க்கின்ற பொழுது இனிதான சுரம் ஞான இசை மேதையே
இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
எனது துயர்மான தவயோகியே,
எனதாவில் துயர்மான தவயோகியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை மனிதாபிமானத்தை கனிவான கோபத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்பான வரவேற்கும் மகரிஷியே.
மறுப்போரை வரவேற்கும் மகரிஷியே.
இனிதான சுரம் யானை இசையேதையே. அரண் மாலையர் சூரர் மானுடர் அனைவருக்கும் நல்லவரே. அகங்காரரின் குண கொள்கையை அழித்திட வல்லவரே.
அரண்மாலைய சுரஞானியார் அனைவருக்கும் நல்லவரே. அகங்காரனும் குணம் கொள்கையை அடக்கிடும் வல்லவரே.
நீர் சென்றீர் நேராக ஏது கண்டீர்?
நேரும் இங்கு சென்று நேராக ஏது கண்டீர்?
நிகழ்ந்தது எனக்கென்று உரைத்திடுவீர்.
இனிதான சுரஞான.
எங்க சென்றீர்கள்? என்ன கண்டீர்கள்? எடுத்த கோரிக்கை பார்க்கலாம்.
முருகப்பெருமானே, ஈரேழு பதினான்கு உலகமும் சென்று பூரக மார்க்கமாக வருகின்ற பொழுது வேள்வி மலைச்சார்களிலே கண்டேன் ஒரு கனி. பார்த்தது நாரதமணி. அடைய வேண்டும் என்பது இந்த சுப்பிரமணி. இருக்கப்பட்ட இடம் திருத்தணி, மாற்று பெயர சிறுத்தணி. கனியை பார்த்து நிறுத்தணி அப்படின்னு சொல்லிடக்கூடாது.
நாரதரே, கனி கனி என்று சொல்லிதான் கனி கனி என்று சொல்லிதான் கழகத்தை ஆரம்பிக்க வேண்டுமா?
சொன்னாலும் நிறுத்துற மாதிரி என்னமோ தெரியல மாப்பிள்ள, உங்களை பார்க்கிற நேரமெல்லாம் பழம் கொடுக்கணும்னு தோணுது.
நீங்க பழத்தை கொடுத்துட்டு போயிடுறீங்க. அந்த பழத்துக்காக நாங்க போட்டி போட்டு ஒரு நேரத்துல நீங்க கொண்டு வந்த கனினால போட்டி போட்டு முடிவிலே கனி கிடைக்காமல் மிஞ்சினது ஒரு முளை கோமண துணி, மறுபடியும் ஒரு கனி, இனிமே மிஞ்சுமா அந்த துணி அப்படி சொல்லக்கூடிய ஒரு அச்சம்.
ம் ம் அச்சம் அப்படிதான் விபரீதம் என்று வந்துவிடாது.
உம் என்ன காரணம்னா, அன்னைக்கு சின்ன பையனா இருந்தேன்.
ஏன்? ம்
கோமணம் கட்டுனாலும் நல்லா இருக்கும், கோமணம் கட்டளைனாலும் நல்லா இருக்கும்.
அடடா, ஆமா ஆமா,
இன்னைக்கு வளர்ந்து பெரிய ஆளாயிடுச்சு இல்லையா? அதனால ஒரு சின்ன ஒரு அச்சம் இருந்தாலும் கூட கொண்டு வந்த கனினால் கிடைத்தது.
பழமே நீ பழனி என்ற ஒரு வீடு.
ஆக கொண்டு வந்ததுனால ஒரு வீடு கிடைச்சிச்சு என்று கண்டு வந்ததினால், கொண்டு வந்ததினாலே ஒரு வீடு, கண்டு வந்ததினாலே இன்னொரு வீடு அமைய இருக்கிறது என்று தாங்கள் உணர்ந்து பார்க்கின்ற பொழுது தாங்கள் பார்த்திருக்கிறேன் என்றால் சாதாரண கனியா இருக்காது.
ஆமா, இன்னொரு வீடு கிடைக்கும் போது
கனியினுடைய பெருமைகளை முகத்து உணர்ந்தபடி நாவால்
உங்களை நம்புகின்ற கேளுங்கள். மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் வேலிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா.
முருகா சண்முகா.
மாங்கனிக்கும் தேங்கனவே மங்கனிக்கும் மேனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனமும் உரித்தே.
அக்கனியை எக்கணமே கொய்யாமல் கொய்தெடுத்துக் கொள்வே. முருகா சண்முகா. கண்கண்ட தெய்வம் ஐயா, கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ இந்த கலியுகமையா. கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ இந்த கலியுகமையா. பாவி எங்கள் ஐயாவள் பல பல தருவாயப்பா. உள்ளம் உருகுதையா முருகா, உன்னடி காண்கையிலே அள்ளியணை தேடவே, அள்ளியணை தேடவே எமக்குள் ஆசைகள் பெருகுதையா முருகா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா. அப்படி இருக்குறியா?
கனி எப்படி கனியுடைய பெருமைகளை இசையோடு கேட்கின்ற பொழுது கேட்டுக்கொண்டே இருக்கிறது. மோகடிக்கு தந்தது வெண்கடிக்கும் மேலடிக்கும் பூங்கனி கண்டு பொறித்தேன். அக்கனியை கணம் என்றால் நொடி பொழுதுல கனி என்ன செய்யலாம்?
எக்கணமே நொடி பொழுதுல ம் புசிக்கலாம்.
அணைக்கணும்ன்றீங்க.
நாம் இது அணைக்க வேண்டிய கனிதான்.
அப்படியா? அணைக்கிற மாதிரிலாம் கனி இருக்கு.
ஏன் அணைக்கிற மாதிரி கனிகளே இல்லையா?
இல்ல கனி நிறைய கனி இருக்கு.
எப்படி
ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, இந்த கொய்யாப்பழம்.
ம் அணை கொய்யா பழத்தை மறக்கிறீங்க இல்லையா?
இல்ல அப்படி கனியெல்லாம் இருக்குன்னு சொல்ல வர்றேன். இதுல கையால எடுத்துடலாம்.
சரி, அணைக்கிற மாதிரி கனி அப்படின்னா ஒரு பூசணி பழம் இருக்கு, அதுவும் கனி.
ஆனா அணைக்கணும் அப்படின்றீங்க. ஆமா,
அதான் அணைச்சா பிரச்சனை கிடையாது.
சரி, என்னது?
இன்னொன்று இருக்கு, பலாப்பழம் பாத்தீங்களா, அது இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு.
ஆமா, பெருசா இருக்கும்.
அதான் அணைச்சோம்னா என்ன செய்யும்?
என்ன செய்ய?
குத்தம்.
ஓ,
ஆனா நான் பார்த்து வந்த கனியை அணைச்சிங்கன்னா குத்தம் செய்யாது, கொஞ்சம் கத்தும், அவ்வளவுதான்.
சரி, சரி.
அந்த கனியுடைய விவரங்களை மேல சாக்கியங்களை கேட்கலாம் நினைக்கின்றேன். சாக்கியமே முனி
நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே நோக்கும் பொழுதே ஐ புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன்கனியே கனியே கனி.
பார்க்கக்கூடிய பார்வையிலே ஐம்புலன்களுக்கு சுவைகரம்.
தரும்.
கண்ணால், காதால், நாசியால், நாவால், உள்ளத்தால்.
பார்க்கலாம், கேட்கலாம், சுவாசிக்கலாம், சுவைக்கலாம், நேசிக்கலாம்.
ஆக ஐம்புலனுடைய கையை திடீரம் அந்த பட்சிகள் பட்சிகள் மறை பற்றி
பச்சைகள்
பட்சிகள்
முடியா
மறைந்திருந்து
அது சரி.
மறைந்திருந்து
இந்த சிலை அழகா
மறைந்திருந்து பார்க்கும் மருமகன்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் வசம் உடனே.
கனி என்றாலே பச்சைகளுக்கு பிரியம். என்ன காரணத்துக்காக பறந்து ஓடுகிறது?
எட்டாவது உயரத்துல இருக்கிறது அக்கனி.
அப்படி எட்டாவது வேண்டும் கேட்க எட்டும் அல்லவா?
உங்களுக்கு மட்டும்தான் மாப்பிள்ளை.
எட்டி பிடிக்க வேண்டும். முயற்சி உடைய என் சிறைக்கிழங்கு எட்டு படி என்பது காரணத்தியாக எட்டாத கொம்பு எட்டாத கொம்பு இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம், எப்படி கொய்திடலாம்?
நிகழ்ச்சி அடையாறு. புடிங்க. எட்டும் பிடிக்கிற கொம்புள்ளதை பற்றி எட்டு பிடிக்க இரு கொம்புள்ளதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகாயே பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
எட்டு மணிக்கு எனக்கு கொம்பு உண்டு. நீங்கள பார்க்கின்ற பொழுது தாங்கள் கண்டு வந்தது
ஒரு பெண்டு இந்த வரைஞ்ச அழகு பெண்டுனா பெண்மை.
பெண்டா? அதானே.
இளையவர் சுந்தரவழியை பார்த்து வந்திருக்கேன். ஆதியிலே அமிர்தவழி சுந்தரவழி என்று இருவருக்கு வர கொடுத்தீர்கள். அமிர்தம் என்ற பெண்ணாகப்பட்டவரை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் முடித்தீர்கள். இப்போது சுந்தரவழி ரொம்ப சுதந்திரம்.
அது கனி கிடையாது, கன்னி. கனி கனின்னு சொல்லி இருக்கு, மணி வீணாக்கணும் இந்த பணியில.
ஆமா,
அதானே. ஆக கண்டு வந்தது கன்னி. ஆதிகளை கொடுத்த வாக்கு பாதிகளை நின்று கொண்டிருக்கிறது. மீதி வாக்கு நிறைவேற்ற வேண்டும்.
நிவர்த்தி பண்ண வேண்டும்.
இப்ப கல்யாணம் பண்ணணும்.
திருமணம் முடிக்க மாப்பிள வள்ளி ஐக்கியம், வள்ளிய இந்த ஐக்கியம் உங்களுக்காக பார்த்து வந்திருக்கீங்க.
வள்ளியை தான் பாடுறீங்க, வள்ளியை ஐக்கியம் பாடுறீங்க. பாத்தீங்கல்ல, பேசுனீங்கல்ல, என்னுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொன்னீங்க.
பார்த்தேன், பேசுனேன், நிறைய எடுத்து சொன்னேன். முருகன் தாமா
முருகன் தாமா உனக்கு புருஷன் அப்படின்னு சொன்னோன்னு உங்களை அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு உங்களை பண்ணி உயரத்துல வச்சிருப்பாளே.
நல்லா வச்சாலும் உயரத்துல முருகன் தாமா மாப்பிள்ளைன்னு சொல்றேன்.
ஏன்? சரி
அப்பேற்பட்ட மாப்பிள்ளை அவர் தாமா சொல்றேன். பண்டாரப்பை பரதேசி பிச்சைக்கார மொட்டையாண்டி கொட்டையாண்டி கோபனாண்டி ஏற்கனவே ஒருத்தியோட புருஷன் எனக்கு தேவையாண்டி.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், அவ பேசுறாளா நீங்களா பேசுறீங்களா?
ஊரே அப்படிதான் பேசி நான் புதுசா பேசி
பேசட்டும். ஊர் உலகம் அம்பட்டு பேரும் பண்டாரம் வரதை பேசிட்டு போகையில அவ பேசுறதுக்குன்னா அவ யாரியா?
யாரு
எனக்கு பொண்டாட்டியா வரப்போறவன். அவ பேசாம வேற யார் பேசுறது? எந்த வீட்டு எந்த வீட்டுல எந்த பொண்டாட்டி எந்த புருஷனை பேசாம இருக்கு?
அதானே எம்புட்டு வீட்டுல எம்புட்டு நிறைய பேர் அடியெல்லாம் வாங்குறாங்க.
ஆமா, அதனால பேசுறதுனால தவறு கிடையாது. இந்த கால கை தட்டினாரு எங்க வீட்டுல ஒண்ணும் அடி.
பொண்டாட்டிக்கு என்ன வாங்கினா தவறு இல்லை. ம்
ஆமாங்க, அதனால பேசுறதுக்கு உரிமை இருக்கு. அவ என்னைய பேசலாம். ஆனா என்னையவே அவளை பேசுறான்னா உங்களை ஏதாவது பேசிருக்கணுமே.
என்னை ஒண்ணும் பேசல,
இல்லையே, ஒன்னும் பேசலைன்றதுலயே என்னமோ இருக்க மாதிரி தெரியுது.
ஒண்ணு இல்ல மைத்துனே, நீங்க போய் பார்க்க வேண்டிய வேலையை பாருங்க.
அப்படி இல்லைங்க, நீங்க எனக்கு சொந்த மச்சினே.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்லல.
ஏன் தெரியுமா?
ஏன்
எங்க அண்ணன் விநாயகர் இருக்காருல்ல, யார கல்யாணம் பண்ணிருக்காரு?
ஆமா, சித்தி புத்தி என்று சொல்லி இரு தங்கைகள், என்னோட தங்கைகள், என்னோட தங்கைகள்.
அந்த சித்தி புத்தி யாரு பாத்தீங்களா? உங்க சகோதரி.
ஆமா, ஏன்
ஆமா, ஏன் தெரியுமா? என்ன காரணம்னா பாருங்க, விநாயகருக்கு யாருமே எங்க அண்ணனுக்கு யாரும் பொண்ணு தர மாட்டேன்ட்டாங்க.
நிறைய பேர் பொண்ணு கிடைக்க முடியா?
என்னையா வயிறு கீருமா அப்படி இருக்காரு, என்ன இவர் ஆளா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பொண்ணு தர்ற மாதிரி இல்ல. பார்த்தாரு, ஒரு கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து என்ன இந்த உலகத்துல எல்லா பேருக்கும் கல்யாணம் நடந்துகிட்டு இருக்கு, எனக்கு மட்டும் கல்யாணம் நடக்கலையே அப்படின்னு என்ன பண்ணாரு?
பரலோக பாலாக்குறியா?
ஆமா, ஆமா, அப்ப அவருடைய வாகனம் எது? மூசி இல்லையா, எலி இல்லையா? அதை என்ன பண்ணாரு? எனக்கே கல்யாணம் ஆகலைன்னா அந்த உலகத்துல எவனுக்கு கல்யாணம் ஆகக்கூடாது அப்படின்னு நீ போய் வேலையை பாரு அப்படின்னு எலி ஏவி விட்டாரு. இது போறது கல்யாணம் நடக்கிறதுல போய் தாலி எடுத்து ஒழிச்சு வச்சு போடுறது, பல வேலைகளை பண்ணுது.
பாருடா
என்னடா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு, ஆடுறா என்னடா இந்த எலி என்ன அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே? அப்ப சொல்றாங்க, ஒண்ணும் இல்ல, இந்த விநாயகர் ஒருத்தர் பொண்ணு வர மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு உடனே அப்படியான்னு சொல்லி எல்லாருமா போய் முறையிடுறாங்க. யார்கிட்ட? உங்க அப்பா பிரம்மதேவன்ட்ட. ஒரு கல்யாணம் ஒழுங்கா நடக்க முடியல, இந்த மாதிரி அநியாயம் பண்றாரு எலியை ஏவி விட்டு அப்படின்னு. அப்படியா கல்யாணம் ஆகலைங்க தானே இந்த மாதிரி சித்திரவதை பண்றாரு, கல்யாணம் ஆயிட்டா சரியா இல்ல அப்படின்னு தன்னுடைய உருவத்திலிருந்து நீங்க சொன்னது மாதிரி சித்தி புத்தி என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்களை உருவாக்கி எங்க அண்ணனுக்கு கட்டி கொடுத்தீங்க.
கட்டி கொடுத்துருக்கோம்.
அதனால எங்க அண்ணனுக்கு மச்சினே, நீங்க எனக்கு அதே மாதிரி மச்சினே, சொந்த மச்சினே.
ஆமா மாப்பிள்ள.
அதனால உங்களை என்ன கேட்டான்ற மட்டும் சொல்லுங்க பாப்போம்.
இல்ல ஒண்ணும் கேட்கல மாப்பிள்ள, நீங்க
நீங்க தாயா அவசியம் எனக்கு, நீங்க தாயா முக்கியம். ஒண்ணுல ஒண்ணு சமாளிக்க சும்மா சொல்லுங்கய்யா. வள்ளி என்ன வள்ளி, நீ தாயா முக்கியமான ஆளு.
அவர் சொல்ல மாட்டாரு, இந்த பெட்டிக்காரர் சொல்லுவாரு.
இல்ல என்னைய மட்டும் நான் என்ன சொல்றேன், ஏயா என்னைய மட்டும் எவ்வளவு சத்தமா பண்டாரம் பரதேசி ஒட்டையாண்டி கொட்டையாண்டின்னு பேசுறான்றீங்கல்ல, இந்த உங்களை கேட்டது மட்டும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
ம் என்னத்த சொல்ல மாப்பிள்ள, என்னைய பார்த்து கூட்டி கொண்டு போகிறேன்னு கட்டி விட்டேன்.
கூட்டி கொடுப்பவனா? ஏயா ஒரு நாரதரை பார்த்து கூட்டி கொடுக்கிறவன்
கேட்டா
நீங்க சாதாரணப்பட்டவராங்க. நினைத்த மாத்திரத்துல ஈரேழு பதினாலு லோகம் நினைச்சா பையூர்ல இருப்பீங்க, நினைச்சா மதுரையில இருப்பீங்க, நினைச்சா அதையெல்லாம் நினைச்சா எங்க வேணாலும் இருக்கக்கூடிய வல்லமை படைத்த உங்களை பார்த்தா கூட்டி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டா,
சென்று வரக்கூடியவனா? ம் நான் தான் திண்டுக்கல் ரத்தத்தில் இருப்பேன். ஏன் கேட்டு விட்டாலும் அப்புறம் மறுபடியும் கேட்டானா?
நீங்க போய் வள்ளியை பார்த்த மாதிரி இன்னொரு பிள்ளைய போய் பார்த்தீங்கல்ல ஒரு காட்டுல, யாரு?
ம் ம் யார?
சாவித்திரின்ற பெண்ணை தீர்க்க சுமங்கலி பவா அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்தினால ஒரு வருஷத்துல புருஷன் செத்து போறான்னு தெரிஞ்சும் சொல்லிவிட்டோமே அப்படின்றதுக்காக எமனுடைய போராடி வாதாடி தன் கணவனை மீட்டி வச்சு யாருங்க?
சத்தியவான் மனைவி சாவித்திரி ஆகப்பட்டவன். அதுக்கு காரணமாக இருந்த இந்த நாரதன் தானே
இவ்வளவு பெருமை வாய்ந்த உங்களை பார்த்தா கூட்டி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டா, இந்த இரணியன் ஒருத்தர் இருந்தாரு, என்ன பண்ணியா?
இரணியாசுரன். நான் தான் கடவுள், என்னத்தான் எல்லாரும் வணங்க வேண்டும் என்று ஆணையிட்டான்.
டேய், நான் தான் கடவுள், எல்லாரும் இரணியாயிரமும் சொல்லணும் அப்படின்றது நீங்க என்ன பண்ணீங்க?
கொடுமைப்படுத்தினேன்.
முள்ள முள்ளால எடுக்கணுன்ற மாதிரி அவனுடைய மனைவி லீலாவதி கருவுற்றிருக்கிற பொழுது அந்த கருவிலே பிரகலாதன் சிசுவாக இருக்கிற பொழுது நமோ நாராயண மந்திரத்தை சொல்லி இரணியன் அழிக்கிற காரணம்.
காரணமாக இருந்த நாட்டாகப்பட்டவன்.
இவ்வளவு பெருமை வாய்ந்த உங்களை பார்த்தா கூட்டி கொடுக்கணும் சொல்லி கேட்டா என்னையா
அட நாராயணா, போதும் நிறுத்தியா, போதும் நிறுத்துங்க.
இந்த இரும்பு கழுதை கொண்டு போனீங்கல்ல, என்னம்மா உங்களுக்கு நிறைய பெருமை இருக்கியா?
என்ன போதும் போதும்.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், நீங்க இந்த வேலை பார்க்கறது அவளுக்கு எப்படி தெரியும்?
என்ன நாராயணன் இருக்கு அவரால உடையாது. ஐயா என்ன ஒரே அக்க போறா இருக்குது.
ஐயா, கூட்டி கொடுக்கறதுனால தவறே கிடையாது.
அறிவில்லாதவர்கள் அறிவை கூட்டி, புத்தி இல்லாதவர்கள் புத்தியை கூட்டி, ஞானம் இல்லாதவர்கள் ஞானத்தை கூட்டி, பெருமையே எல்லாம் தானே கூட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தவறு இல்லையே.
மூணு மணி நேரத்துல நாலு பொம்பளைய கொண்டாந்துகளை தொடர்ந்தறிய ஆட விட்டா பணியாவது ஏதாவது இங்க பா பத்துமா இடமா பத்துமா வண்டி நிக்கிறது கூட இடம் பத்தாது. மூணு மணி நேரம் மூணு மணி நேரம் நாலு பொம்பளைய கொண்டாந்து ஆட விட்டுட்டு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மட்டும் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ஆடல் பாடல் லட்சக்கணக்கு.
அங்கெல்லாம் கூட்டி கொடுக்குறாங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும். ஐம்பதை தாண்ட மாட்டேங்குது. அதனால நம்மளுக்கும் கூட்டி கொடுக்கணும். ஆமா, நம்ம எல்லாருக்கும் அப்புறம் வாங்கி நம்ம எல்லாருக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பளத்தை கூட்டி கொடுக்கணும். இருக்கட்டும். இருந்தாலும் முடி அஞ்ஞான இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றார்.
அன்னவளுக்கு விஞ்ஞானத்தை தாங்கள் சென்று புகுத்த வேண்டும்.
ஆக அந்த மணி மணமுடிக்க வேண்டும்.
மனமளிக்க வேண்டும்.
அவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
கல்யாணம் பண்ணணும், அவ்வளவுதானே?
கல்யாணம் பண்ணு. உனக்கு அதுதான்.
அவ்வளவுதானே?
ம்.
எனக்கு கல்யாணம் கல்யாணம்.
பொம்பளை சொன்னா போது
ஒரு பெரிய வழிய முத முத கல்யாணம் பண்ண போகிறேன். இப்படியா பண்றது?
முத முத கல்யாணம். என்ன முத முத கல்யாணம்? ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ணியாச்சு.
ஏற்கனவே கல்யாணம்.
இது நீங்க காதல் கல்யாணம் பண்ற விஷயம் தான். ஆனா இப்படி தாங்கள் போகக்கூடாது.
சரி,
அன்னவள் வேடுவனத்தை சார்ந்தவள், கருமாரி மகன் உருமாறி செல்ல வேண்டும். அதான் எனக்கு
வேடுவ குலத்தில் பிறந்திருக்கின்றார். பிறந்த குலத்தில் பிரவேசிக்கின்ற வகையிலே ஒரு வேடனாக சென்று அந்த வழி வாதிட்டு கிடந்த கல்யாணத்தாங்க வர வேண்டும். வருகின்ற
தங்களுடைய திருமணத்தில் பாமாலை பாடி பூமாலையோடு மும்மாலை கொண்டு வருவேன் முருகா.
கையில இரண்டு மாலை, நாவிலே பாமாலை, மூன்று மாலை வரக்கூடிய வந்தவருக்கு எங்கு சென்றாலும் எல்லா வல்ல கந்தனுடைய அருளோடு செல்லுமிடமெல்லாம் வெற்றி வாகை சொல்லி வேண்டும். கல்யாணத்தாக வேண்டிய வேலை.
நாங்க பாத்துக்கிறோம், நீ உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை.
ஏய், வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு இருக்காங்க. ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு.
உனக்கு ஏற்கனவே அஞ்சு வீடு இருக்கு, ஆறாவது வீடு தயாராக இருக்குது. ரெண்டு வீடு அடிச்சாச்சு.
ஆமையா, ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டமோ அதுக்காக கல்யாணத்துல அவ்வளவு கஷ்டம் இருக்கு இல்லையா?
அது சிரமம் தான். சிரமம்
எம்பிட்டு வேலை இருக்கு.
என்னங்க நீங்க புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேலைகள் நிறைய இருக்கின்றது.
சரி,
நீங்க மாப்பிள்ளைங்க, நீங்க ஒரு ஒரு வேலையை பார்த்துட்டா நல்லா இருக்குமா?
அதானே அலையாம இருக்கணும்ன்றீங்க.
உங்களுக்கு ஒரே வேலை தான். ஆமா, உங்க வேலை என்ன தெரியுமா?
என்ன வேலை?
தாலி கட்டுறது மட்டும்தான் உங்க வேலை.
சரி,
தாலி கட்டுறது மட்டும்தான் உங்க வேலை. மிச்ச வேலையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
நாரதரே,
இல்லப்பா, இந்த மாதிரி ஒளிபெருக்கி வைக்கிறது, முகூர்த்த கால் ஊத்துறது, உடைய முறை நாங்க ஆள் வச்சு அதை வச்சு பாத்துக்கிறோம்.
சரி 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 சரி, அப்ப அதுக்கான வேலையை பார்க்கணுமா?
போயிட்டு வாங்க.
சரி.
அரோகரா. அப்பா, ஒரு கல்யாணத்தை முடிக்க என்ன பாடுபட முடியாது. யார் யாருக்கிட்ட ஆளை கொடுக்க முடியாது.
வாங்குறீங்கல்ல, கமிஷன் வாங்குறீங்கல்ல, அப்ப அதை முடிச்சு தானேங்க ஆகணும். ஆ இல்லைங்க, நீங்க புரோக்கர் தானே?
என்ன கமிஷன் வாங்குறேன்? தேவலோக நாரதர் போய்
இல்ல, நான் நாங்க கூட கல்யாணம் பண்ணி வைக்கும் அந்த வேலைக்கு மாறிட்டீங்களான்னு நினைச்சோம்.
அடப்பா, அட சும்மா இருந்து தொலைவே, ஏன் இம்சையா கொடுக்குற? ஒரு ஆள் கொண்டாந்து போட்டு எங்கிட்டே போயிருச்சு. அடுத்து நீங்களா?
ஆக இந்த நேரத்திலையும் இந்த பணிபுரிகின்ற அந்த தருணத்திலையும் நமக்காக ஒரு அற்புதமான ஒரு விழாவை ஏற்படுத்தி நாடக கலைஞருக்கு வாழ்வாதாரம் கொடுத்த அன்பு உள்ளம் கொண்ட அன்பு கிராம பொதுமக்களுக்கும், இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற பையூர் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியார்கள் அன்பு உறவுகளுக்கும், இங்கே அற்புதமான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கிற எஸ் ஆர் ஒளிபெருக்கி நிலையக்காரர் உள்ளத்திற்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு நண்பர்களுக்கும் இந்த நாடகத்தை வெகு சிறப்பாக அமைத்தக்கூடிய அன்பு கொண்ட எஸ் கே ராமச்சந்திரன் அன்பு கொண்ட அப்பா அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் இங்கே அற்புதமான முறையில் காணொலி எடுத்துக் கொண்டிருக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் என் சார்பாக கலைக்குடும்பத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.